Hi friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஜயவாடா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்திருக்கேங்க. இங்கே வந்து ஆந்திரா பஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து காமிச்சு தர போகிறேன். அதிகமாக வந்து அவுட்டர் நம்ம பார்த்துடலாம், ரெட் கலர் பஸ் தான் வந்து பார்த்துருப்போம். ஆந்திரா பஸ் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வர்றதாகட்டும், அந்த சைடு மேபி அதர் ஸ்டேட்டில். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கூட ஆந்திரா வந்து பஸ் இருக்குது, 350. இன்னுமே அதே எப்படி சொல்கிறது, மெட்ரோ எக்ஸ்பிரஸ். இது மெட்ரோ எக்ஸ்பிரஸ் வந்து ப்ளூ கலர்லேயும், டியூலக்ஸ் பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர்லேயும் இருக்குது. டிஎஸ்ஆர்டிசி தெலுங்கானா டிரான்ஸ்போர்ட்டுன்னு நினைக்கிறது. இதுதான் ஆந்திரா டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன். நீங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வெறும் 10 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை விஜயவாடா பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. இங்கேருந்து பஸ் டைமிங்ஸ் எல்லாமே இதில் வந்து இருக்குங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். திருப்பதி கூட இங்கேருந்து போகிறக்கெல்லாம் பஸ் இருக்குது. ப்ளூ கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி பழையதான் இங்கே ஓடி இந்த பஸ்ஸோட அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து பஸ்ஸை வந்து காமிக்க போகிறேன். Andhra transport corporation bus stand routes எல்லாம் சின்னதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெலுங்கானா பஸ்ஸுமே இங்கே வரும். TSRTC Deccan Queen the pride of APSRTC. ஆந்திராவோட பழைய பஸ்ஸுங்க. இதான் வந்து ஆந்திராவில் ஓடிட்டு இருந்த பழைய பஸ்ஸு, அதோடது இன்னும் வச்சுருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதான் வந்து விஜயவாடா பஸ் ஸ்டாண்ட். மோஸ்ட்லி நீங்கள் வந்துடுறீங்க அப்படின்னா இங்கே இங்கிலீஷில் வந்து பஸ்ஸில் நீங்கள் பார்க்கவே முடியாது, எல்லாமே தெலுங்கில் தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் கூகுள் லென்ஸ் ஓப்பன் பண்ணி அதில் டிரான்ஸ்லேட் ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கொடுத்து அதில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆந்திரா தெலுங்கில் இருக்கிறது வந்து உங்களுக்கு இங்கிலீஷில் என்ன லாங்குவேஜில் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். க்ரீன் கலர், அப்புறம் ரெட் கலர் பஸ்ஸஸ் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஆன்லைன் புக்கிங் எல்லாம் வந்து பஸ்ஸில் இருக்காது. ஏன்னா பஸ்ஸு மாடல் எல்லாமே ரொம்ப பழைய மாடல் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னு பாருங்களேன், பழைய காலத்து வண்டி. இதெல்லாம் ஹெச்சிவியே முடிஞ்சு இந்த வண்டிகளாக கூட இருக்கலாம். பார்க்க ஏதோ பழைய ஒரு வேற ஏதோ கண்ட்ரிக்கு போன மாதிரி இருக்குது. ரொம்ப பழைய bus. Red colour, blue colour, yellow colour light. யாரா அவன் திடீர்னு ஸ்கூட்டியை கொண்டு வந்து இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஓ பயங்கரமான வெயில் விஜயவாடாவில். இங்கேருந்து ஒரு டெம்பிள் இருக்குது. இப்படியே டெம்பிள் கிட்ட போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். இன்னொரு பஸ்ஸு பச்சை கலர் பஸ் இருக்குது. க்ரீன் கலர் பஸ்ஸில் என்ன எழுதியிருக்குன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் எழுதியிருக்கிறத வந்து நான் படிக்க போகிறேன்.
இன்னொரு ஃபோனில் கூகுள் லென்ஸ் ஓப்பன் பண்ணி டிரான்ஸ்லேட்டர் ஓப்பன் பண்ணிட்டு இப்படி பஸ்ஸில் வந்து காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது தெலுங்குல வந்து இருக்கிறத உங்களுக்கு உங்களோட லாங்குவேஜில் காமிக்கும். APSRTC மேலே வந்து எந்த ஊர் எழுதியிருக்கு, விஜயவாடாலேருந்து விசன்னப்பேட்டை அப்படிங்கிற ஊருக்கு போகிற பஸ்ஸுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். விஜயவாடா பஸ் ஸ்டாண்ட் வந்திருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பழைய பஸ்ஸு எல்லாம் பார்த்ததில் கொஞ்சம் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பஸ்ஸெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறையா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோ நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வைங்க. பார்த்தீங்கன்னா கலர் கலராக பஸ்ஸு, ஆனால் எல்லாமே ஓல்டு மாடலாக தான் இன்னுமே இருக்குது ஆந்திர பிரதேஷில். இன்னுமே ஆந்திரா வந்து கொஞ்சம் மேலே வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாளாகும். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் எல்லாம் பழைய மாடல்ஸ்.